இதுதான் பாப்பா தக்காளி செடி. அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
இதான் தக்காளி செடி.
பப்பாளி மரம், பப்பாளி மரம், பலா மரம், பலா மாமரம், மாமரம்.
மரம், பப்பாளி மரம், பழ மரம், பழ மரம், மாமரம், மாமரம், மல்லிகை செடி, மல்லிகை செடி, வெள்ளரி செடி, வெள்ளரி செடி, வாழை மரம், தென்னை மரம், தென்னை மரம்.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. மல்லிகை செடி, மல்லிகை செடி. அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. செடி, வாழை மரம், தென்னை மரம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் உள்ள
மறக்காம கப்பல்
பக்கத்துல
பக்கத்தில் உள்ள ஏய் சொல்லு இனி. ஏய் இனி இங்கே பாரு.
அம்மா நான் சொல்றேன்,
மறக்காம
சொல்லு.
மறக்காம
மறக்காம
இங்க பாருங்க, சொன்ன வச்சாங்கிற சிரிப்பு தான் இனியமுதனுக்கு பிசானி பாப்பாக்கெல்லாம் வீடியோவே எடுக்க விட மாட்டேங்குது. இப்படி சுத்தி காமிக்க சொல்றேன், அது கட்டி ஒரு சிரிப்பு தான், எதுவுமே பேச விட மாட்டேன். ம் ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஐயப்பா சரணம்.
ம் ஏய் பாடுப்பா, சாமி பாட்டு பாடு. ம் ஓம் சக்தி பாட்டு பாடுங்க. சரி, ஐயப்பா பாட்டு பாடியாச்சு, ஓம் சக்தி பாட்டு பாடுங்க. இந்த சாமி பாட்டு ஓம் சக்தி பராசக்தி, வேகமா சொல்லணும். ஓம் சக்தி, இங்க ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ம் பராசக்தி,
பராசக்தி
பராசக்தி, ஆபத்தி.
ஆதி பராசக்தி.
இது உருண்டை.
இது
ஆனா எங்க வீட்டு பிள்ளைங்கள பாருங்க, சரியான சேட்டை, வால் தான் முளைக்கல.
நம்ம சாமி வச்சுக்கிறோம்ல, அதனால கயிறு கட்டிக்கிட்டேன்.
கயிறு கட்டி கேட்டுதாங்க சாமி கயிறு, கயிறடி கட்டுவோம் கட்டுவோம்.
நான் கயிறு கட்டிக்கிட்டேன். எனக்கும் எனக்கும்
ஓகே. ம் சேட்டை வேற பிள்ளைகளா இருக்குது அதிகமா.
இல்லையா பாய் காய்ச்சிட்டு
என்னம்மா என்ன காய்ச்சிருக்கு?
என்ன பூவெல்லாம் கட்டிக்கிட்டு
பூ காய்க்கல, பூ பூத்துருக்கு.
பூ போட்டு
ம் தென்னங்காய் தான் காய்ச்சிருக்கு, தேங்காய் அதுவும் காய்ச்சிருக்கு பத்தியாதான் இளநீ.
இளநி இளநி. அப்புறம் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல இளநி, தேங்காய் மயிலு, இது மயிலு.
ஆத்தா ஆத்தா இங்கே கரெக்டாக இப்போ ஆதார் கொடுத்துட்டு வந்தேன், நான் லிஸ்ட்டில் போடுவான்ல.
இது இது மாதுளப்பழம்,
சாமியே
சத்தம் போடக்கூடாது.
கொல்லிக்காய் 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 ஆரஞ்சு ஆரஞ்சு ஆரஞ்சு.
இவங்க யாரப்பு? இவங்க யாரு? இவங்க யாரு? அத்தா உட்காரு உட்காரு.
உட்காரு அம்மா, அதான்
சரி, அப்ப இவங்க யாரு? சின்ன மாமியா பெரிய மாமியா?
மாமி.
பெரிய மாமியா.
அம்மா
இவன் இனி வந்து கிண்டலா வந்து சொல்றது வந்து அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா, என் தங்கச்சி. அதனால வந்து மாமி வந்துட்டாங்கம்மா, வாங்க சின்ன மாமி வாங்க வாங்க அப்படிமா.
அம்மா அம்மா அழகான இனிய.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து எல்லாருமே வாட்டார் தான் வந்திருக்கிறோம். பசங்களுக்கு வந்து லீவு. மாமி வந்து பார்த்தீங்களா, மாமி மாமி வந்து கெழுவத்தூர் போயிருந்தாங்க. அக்காலாம் வந்து மேல்மருவத்தூர் போயிட்டு வந்துட்டாங்க. அக்கா வந்து இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனந்தி அக்கா வந்து இதெல்லாம் இவன் பண்ற சேட்டை தான் பெரும் சேட்டையா இருக்கு. சின்ன மாமி பெரிய மாமின்னுக்கிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன அக்கா கொடுத்து விட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சக்தி வந்து சா ஓம் சக்தி சாமி ஃபோட்டோ தான் வந்து கொடுத்துருக்குறாங்க.
புளியாரு ஓம் சத்யா
இதை வச்சுருக்கா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஆ அங்கே பாருங்க.
ஓம் சக்தி
ஓ தம்பி,
ஓ சுவாமியே
சரிம்மா சரிம்மா சத்தம்.
ஓ தம்பி,
சாமி வந்துட்டு பாருங்க. சாமி பயங்கரமா வந்துட்டு இனியமுதனுக்கு.
ஓ சுவாமியே
ஓ சாமி,
இருப்பா இருப்பா. ஆ சரிம்மா. ஓம் சக்தி.
ஓ தம்பி,
ஓ சக்தி
சரி இருப்பா, நான் அம்மா பேசுறேன்டா சரி.
ஓ
அப்புறம் வந்து வளையல், ஓம் சக்தி கோவிலுக்கு போனாலுமே வந்து சிவப்பு வளையல் தான். கிளாஸ் வளையல் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க அக்கா. அப்புறம் வந்து மாங்கல்ய கயிறு, அப்புறம் மஞ்சள் குங்குமம், உப்பு கடலை. இது வந்து மாமிக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் நேந்திரம்பழம் சிப்ஸு, இந்த ஸ்வீட்டு, அப்புறம் இந்த இதேமாரி பிஸ்கட்டு, பொரி, இந்த மா இருமா.
அம்மா அம்மா இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
அப்புறம் வந்து பழங்கள், மாதுளம்பழம், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், நெல்லிக்காய், அப்புறம் மிட்டாய் பாக்ஸு பிள்ளைங்களுக்கு எல்லாம் பரபரப்பாக இருக்கிறாங்க சாப்பிட.
இதான் பிடிக்கும். முட்டாயி எனக்கு
அப்புறம் வந்து லட்டு, கோயிலுக்கு போனாலுமே வந்து பொரி, கடலை, லட்டு, அல்வா தான். இது எல்லாமே வந்து கொடுத்து விட்ருக்குறாங்க.
அல்வா, கோயிலுக்கு ஒரு அல்வா.
சாமிக்கு இருடி தாங்க, அங்கே பாருங்க.
சாமியே அத்தை நான் வச்சுக்கிறேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கயிறும் இந்த விபூதியும் வந்து அங்கே சாமி ரூமில் வச்சுருக்குறோம்.
சாமியே
இது ஃபோட்டோ வந்து காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துருக்குறேன். இதெல்லாம் வந்து அக்கா கொடுத்துட்டாங்க.
ஏய் சாமியே
இப்போ பசங்க நாங்கள் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். பாருங்க,
ஏய் பேசாம இரு தம்பி.
இங்க பாருங்க, எங்க இனியமுதனுக்கு எங்க இனியமுதனுக்கு வந்து சாமி ஆ பேசாம நான் இருக்கணுமா? என்ன பஸ் ஸ்கூலாவது?
எப்படி கட்டுற பாருமா.
சரி இருடி, உனக்கு இதுல என்ன வேணும்? பிடிச்சது உனக்கு என்ன வேணும்? பாப்பா உனக்கு என்ன வேணும்?
முட்டாய்.
ஆ இது அப்புறம் ஆ சரி, ஃபர்ஸ்ட் வந்து பசங்களுக்கு வந்து மிட்டாய் கொடுத்துருவோம்.
அம்மா அம்மா அப்புறம் எனக்கு இது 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 இது
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங் எங்க குட்டி பாப்பா வந்து வீட்டில் இருக்குது. அது அடுத்த வருஷம் தான் ஒடியார முடியும். ஏன்னா இப்போ வந்து ஒரு மூணு மாசம் தான் ஆகுது குழந்தை பிறந்து, அஞ்சு மாசம் ஆகுது எங்கள் குட்டி பாப்பாவுக்கு, சுபி பாப்பா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரித்திக்கும் ரக்ஷனும் வந்து அங்கே ஒயின்சஸ் எங்கள் வீட்டுக்கு நேராக அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்தது தெரியாது. சகாசு பாபுலாம் கூட்டு வந்தது அவங்களுக்கு தெரியாது. வந்துட்டா பசங்க ஓடியாந்துடுவாங்க. போயிட்டு நாங்கள் ரோட்டுக்கு போயிட்டு தான் பசங்களை பார்க்கணும். இந்தாம்மா மிட்டாய் எடுத்துங்க, அல்லிங்க.
அம்மா அம்மா எனக்கு கீழே வந்துட்டு.
ம் ம்
ஐயோ ஐயோ,
போட்டா கூட போட்டா கூட.
போட்டா தர விடுங்க.
எடுத்து கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க.
இந்தாங்க. ம்
எனக்கு எடுத்து வயல்ல வச்சுங்க. எனக்கு எல்லோ.
எடுத்துங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துங்க.
எல்லோ
ம் ம் நல்லா இருக்கா இனி? பாப்பா எடுத்துக்கடா.
எனக்கு கிரீன்.
பாப்பா தான் பால்கோவா வாங்கிட்டு வந்து எனக்கு நான் வரத்துக்குள்ளே பிரிட்ஜுக்குள்ளே எங்கம்மானது பாப்பா. ஃபுல்லாக நாங்கள் பஸ்ஸு வந்தோம், பஸ்ஸு வந்துட்டு ஏறி வந்துட்டோம். பிள்ளைக்கு பால்கோவா வாங்கிட்டு வரல. இங்கே வந்து நெய் கேக்கு தான் வாங்கி கொடுத்தேன். ஏன் பாப்பா அடுத்த வாட்டி அம்மா வாங்கிட்டு வரேன். அதுக்கு தான் உனக்கு லட்டு அல்வா எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம்.
இது வந்து கோயிலுக்கு ஒரு
இதுதாங்க எங்கள் பிள்ளைங்களோட சேட்டையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரே பரபரப்பாக இருக்கிறாங்க.
அம்மா எனக்கு இது மாதிரி வெள்ளை கலர்ல உருண்டை இருக்குங்களம்மா.
முக்கியமா இந்த இயமுத.
இந்த இனிய கண்டிப்பாக இனியமுதனை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இங்கே பாரு, அங்கே பாருப்பா, இனியமுதனை எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆனால் பேச ஆரம்பிச்சா நல்லா பேசுவான் புள்ள.
ஏய் லே
இது பிடிக்க மாட்டே உனக்கு? ஏய்
குட்
சரி, உனக்கு பப்ளன் என்ன பிடிக்குமா, சகாசை பிடிக்குமா ரொம்ப? ஆ இங்க மாமிக்கு கொடுக்குறாங்க. அவங்க யாருங்க?
ஆ சரி, கொண்டா கொண்டா. ம்
வழக்க பொருள்
வாழைக்காய் பொரியல், நேந்திரம்பழம் சிப்ஸ் பாப்பா. இந்தாங்கெல்லாம் வந்து சாப்பிடுங்க.
ரொம்ப பிடிச்சி சிப்ஸ்
ஆ பாருங்க,
எடுத்து சாப்பிடுங்க.
இதுதான் இன்னைக்கு சாயந்தரம் எங்கள் வாட்டார்லேருந்து வந்து எங்கள் பிள்ளைங்க என்னென்ன பண்ணுறாங்கங்கிற சேட்டையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
காடு
மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
பெட்டிஸ்.
இனி இனி எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள்.
ஆ ஆ பாய் சொல்லு.
இனி.
பாய் பாய்.
பாய்.
<laughs>